அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மே நான்காம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய இனிமையான தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று ஏழாம் தேதி முதல் வலுப்பெற்று லாபஸ்தானமாகிய பதினொன்றில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே நிச்சயம் பல அதிரடியான மாற்றங்களையும் புதிய வாய்ப்புகளும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய யோகமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விஷயங்கள்ல நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் தருணமாக மே நான்கு முதல் அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமைய போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது மிக பெரிய மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது. மிக முக்கியமாக வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று மிக வலுவாக மே ஏழாம் தேதி முதல் மேசராசியில் அமருகிறாருங்க. புதனினுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகையில அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சில மாதங்களுக்கு பிறகு மீண்டும் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் மேசராசியில் இணைந்து சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. புதனும் நீச்ச நிலையிலிருந்து நிவர்த்தி பெற்று வளம் பெறக்கூடிய வலு பெறக்கூடிய ஒரு அமைப்பிற்கு மாறுகிறார். எனவே இதுவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனும் அது சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கிறாருங்க. என மூன்று கிரகநிலைகள் மேசராசியை வளப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சத்தில் இருக்கிறார். சூரியன் உச்சத்தில் இருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய பணிகளை பலனை எதிர்பாராமல் கடமையை சரியாக செய்தால் உங்களுடைய திறமைக்கு மிக பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் மிக வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைவதற்கான சூழல் உண்டு. வித்யாகரகராக இருக்கக்கூடிய புதனும் வலுவிழந்து நீச்ச நிலையிலிருந்து மாற்றத்தை சந்தித்து வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் திட்டமிட்டதை விட அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. தெளிந்த அறிவாற்றலுடன் சரியான முறையில புதிய வாய்ப்புகளை வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகத்தை நிச்சயமாக கொடுக்கிறார். சுக்கிரனும் மிக வலுவாக இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் நல்ல ஒரு மாறுதல் அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகி உள்ள ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக மே ஒன்றாம் தேதி முதலே ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறார்.
கணிதத்தின்படி. ஆனால் வாக்கிய கணிதத்தின்படி மே எட்டாம் தேதி முதல் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எப்படி பார்த்தாலும் குருவினுடைய இந்த ரிஷபராசி சஞ்சார காலகட்டத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு தருணமாக இந்த வாரம் அமைகிறது. எனவே குரு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் பல சௌகரியமான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகும். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் நிச்சயமாக பல சிரமம் தடைகள் விலகும். ஏனென்றால் மிகுந்த வீரியத்துடன் குரு செயல்படுகிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். குடம் குடமாய் நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய கும்பராசியில் சனி சஞ்சரிப்பது அனைத்து விதமான தடைகளையும் தாமதங்களையும் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் விளக்குகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் வலுவாக நிறைந்து கொடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இதன் காரணமாக இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஆயுள்காரகனான சனியின் அமைப்பு காரணமாக உங்களுடைய சிறு முயற்சி கூட பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை வலுவாக நிறைந்து பெறுவதற்கான யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது ராகு மற்றும் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் வலுவாக இணைந்து சஞ்சரிக்கின்றன. மட்டுமல்லாது சந்திரனும் வாரத்தின் முற்பகுதியில் குரு ஆட்சி வீடான மீனராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. பிற்பகுதியில் கூட்டு கிரகங்களுடன் இணைந்தும் இறுதியில் குருவுடன் இணைந்தும் சஞ்சரிக்க போகிறார். சந்திரன் பல்வேறு இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் கிரகங்களுடைய கூட்டமைப்பை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் மீனராசியில் ராகு மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். மேசராசியில் வித்யாகாரகரான புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இறுதியில் குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் சந்திரனின் அமைப்பு காரணமாக விலகி நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகத்தையும் வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் ராகு மற்றும் செவ்வாயின் இணைவால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஏனென்றால் ராகு தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டாருங்க. எனவே பூமிக்காரகன் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நிச்சயமாக சிரமமில்லை. ஏனென்றால் சனியை விட்டு விலகி சஞ்சரிப்பதே பல்வேறு வகையில நல்ல முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ராகு குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது வித்யாகரகரான புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. கேது கன்னிராசியில் பாதி தூரத்திற்கு மேல் கடந்துவிட்ட சூழ்நிலையில் இனி கற்பனையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை போன்றவற்றை தவிர்ப்பதற்கான நல்ல சூழலை உருவாக்கி கொடுப்பார். சரியாக பயன்படுத்தி கொண்டால் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த தருணமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க எந்தெந்த விஷயங்களில் அதீதமாக புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய தருணமாக அமைவதற்கான சூழல் நிறைந்துள்ளது என்று பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயத்திற்கு மாறியிருப்பதால் விரய செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் அவை சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. குருவின் சுப பார்வை நான்கு, ஆறு மற்றும் எட்டு ஆகிய இடங்களில் பதிவதால் சுப விரயங்கள் அதிகரிக்கும். ரூணரோக சத்துருஸ்தான பாதிப்புகள் விலகும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் வெகுவளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது அஷ்டம பாதிப்புகள் விலகுவதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக நடத்துவதற்கான யோகம் உண்டு. புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்பும் சூழலும் கிடைக்கிறது. ஏனென்றால் சனி மிக வலுவாக ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி தரக்கூடிய வகையில் புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, உத்தியோக ரீதியான சலுகைகள் போன்றவற்றை நிறைந்து கொடுப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக சிறந்த முன்னேற்றங்களை வலுவாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது. லாபம் திருப்திகரமாக அமையும். திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார். ராசியின் அதிபதியும் லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கலைத்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக பெரிய அளவில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் அடுத்தடுத்து நிகழக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் உங்களுடைய வெற்றி வாய்ப்பை உறுதி செய்வதோடு மட்டுமல்லாது நீங்கள் நிர்ணயித்த இலக்கை அடைவதற்கான யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. மாணவர்களின் கல்வியில் வித்யாகாரகரான புதன் லாபத்தில் சஞ்சரிப்பதால் கல்வி சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிக சிறந்த வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராகுவுடன் இணைந்து கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் நிறைந்து கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு விரயத்திலும் சுக்கிரன் லாபத்திலும் இருப்பதால் இந்த தருணத்தில் பெண்மணிகள் பல மடங்கு நன்மை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. பெண்மணிகள் திட்டமிட்ட அனைத்து விதமான பணிகளையும் கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிச்சயமாக அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கும்.